கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவோம்னா, நான் தான் இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டேன், நான் தான் அவரை தேடி போனேன், அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இந்த ரட்சிப்பு கிடைச்சது, இந்த சந்தோஷம் கிடைச்சது, சமாதானம் கிடைச்சதுன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையா என்னன்னா, நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம அவரை தேடி போயிருக்க மாட்டோம், அவர் தான் நம்ம தேடி வந்திருப்பார். ஏன்னா நம்ம நிறைய நேரம் என்ன நினைக்கிறோம், நம்ம தான் அந்த தேவனை பிடிச்சு கொண்டோம், நம்ம தான் உண்மையில தேவனை பிடிச்சு கொண்டோம்னு சொல்லி நம்ம நினைச்சு கொண்டிருக்கோம். ஆனா உண்மையா என்னன்னா, கடவுள் தான் நம்மளை தேர்ந்தெடுத்தார். அதுதான் சொல்லுது இல்லையா, தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மளை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அதாவது நம்மளை தேர்ந்தெடுத்தது கடவுள் தாங்க. அவர் தான் என்னன்னா நம்மளை வந்து அவருடைய சரீரமாகிய திருச்சபையில இணைக்கிறதுக்காக நம்ம தேர்ந்து கொண்டார். அப்படி தேர்ந்து கொண்ட நிமித்தமா தான் நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம தேவனுடைய அன்பை ருசி பார்க்கிறோம், நம்ம அவர் மேல விசுவாசமா இருக்கிறோம். அந்த விசுவாசம் எப்படி வந்ததுன்னா, அந்த விசுவாசம் அவர் தான் நம்ம இருதயத்துல வைத்தார். தேவன் மேல நம்ம விசுவாசமா இருக்கிறோம்னா அதுக்கு ரீசன் என்னன்னா அவர் தான். ஆவியானவர் நம்ம கிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம இயேசு கிறிஸ்துவ நம்ம சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்வோம். ஆவியானவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு நாளும் நம்மளை இயேசு கிறிஸ்துவை போல மாறுறதுக்கு நம்ம வழி நடத்திட்டே இருப்பார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், முதல் முதல்ல நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் அவ்வளோ பாவத்துல இருந்தேன், என்னோட வாழ்க்கையை வந்து நான் யாருக்கிட்டையும் என்னால பர்சனலா ஷேரே பண்ண முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்து கிட்ட நான் ஷேர் பண்ணேன், என்னோட இருதயத்துல இருந்த பாரத்தெல்லாம் அவர் எடுத்து போட்டார், எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் சமாதானம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு பின்னாடி வைராக்கியமாய் போயிடும். நமக்கு ஒரே சந்தோஷம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, எல்லாத்துக்கிட்டையும் நான் போய் என்ன பண்ணுவேன், இயேசு கிறிஸ்து எனக்கு இந்த மாதிரி அதிசயம் செஞ்சுட்டாரு, என் பாவத்தெல்லாம் மீட்டாருன்னு சொல்லி அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தினால நம்ம எல்லாத்துக்கிட்டையும் இயேசு கிறிஸ்து பத்தி நம்ம சொல்லுவோம். ஆவியானவர் சொல்றது நம்ம எல்லாமே கேட்போம். சண்டே ஆனா சர்ச்சஸ் கரெக்டா போயிடுவோம். இல்லை முதலாளா போய் சர்ச்சஸுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணி வைப்போம். பாஸ்டர் சொல்றது எல்லாம் கேட்போம். எல்லா ஜெபத்துலையும் கலந்து கொள்வோம், உபவாச ஜெபத்துல கலந்து கொள்வோம். எல்லாம் தேவனுக்கு பிரியமாய் நடப்போம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவார். உலக பிரகாரமான ஆசீர்வாதம்னாலும் சரி, ஆவிக்குரிய ஆசீர்வாதம்னாலும் நமக்கு கொடுத்துட்டே இருப்பார். நாட்கள் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய எண்ணங்கள் என்ன ஆகுதுன்னா, நான் ஜெபிச்சு நான் உபவாசம் இருந்ததுனால தான் தேவன் என்னை இவ்வளோ நாள் ஆசீர்வதிச்சு வந்திருக்காரு, ஆவியின் வரங்கள் எனக்கு எப்படி கொடுத்தார், நான் ஜெபிச்சு பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி நம்மளுடைய கிரியையினாலதான் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறாருன்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்மளை பார்த்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, முட்டாள்னு சொல்லுது. என்ன சொல்லுது? முட்டாள்னு சொல்லுது. நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேனே. கலாத்தியர் மூணு ஒண்ணு. புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? கலாத்தியர்ல மூணு ஒண்ணுல பவுல் வந்து கலாத்தியருக்கு எழுதும்போது என்ன சொல்றாரு? புத்தி இல்லாத கலாத்தியர். ஏன்னா வந்து மூணு மூணு நீங்க வாசிச்சீங்கன்னா, ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களோ, நீங்கள் இத்தனை புத்தியினரா? நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு? இவ்வளோ புத்தியினரா இருக்கீங்களா, இவ்வளோ முட்டாளா இருக்கிறீங்களா? நீங்க ஆரம்பிச்சது ஆவியானவர்னால தானே, அவர் தானே உங்களுக்கு விசுவாசத்தை கொடுத்தார், அவர் மூலியமா தானே நீங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டீங்க, அவர் மூலியமா தானே நீங்க சந்தோஷம் சமாதானம் பெற்றுக்கொண்டீங்க.
ஆனா இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஜெபத்தினாலும் உங்களுடைய உபவாசத்தினாலும் தான் நான் ஆவியானவர் வரத்தை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். கலாத்தியருக்கு எழுதும்போது பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் மக்கள் என்ன பண்றாங்க? இயேசு கிறிஸ்துவை வந்து அழகா ஏற்றுக்கொண்டாங்க, சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு அவருக்கு பின்னாடி ஆவியானவர் அபிஷேகத்தை பெற்றுட்டு போயிட்டாங்க. ஆனா காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, இந்த பழைய ஏற்பாடு காலத்துல போயிட்டாங்க. அதாவது எப்படின்னா, நான் ஒரு பாவம் செய்துட்டேன்னா அந்த பாவத்துக்கு நான் என்ன பண்ணணும்? ஒரு பலி கொடுக்கணும், குற்ற நிவாரண பலி கொடுக்கணும், சமாதான பலி கொடுக்கணும். இந்த மாதிரி பலிகள் செய்ய அவங்க போயிட்டாங்க. பழைய ஏற்பாடு காலத்துல கொடுத்த கட்டளைகளும் கற்பனைகளும் அவங்க செய்ய போயிட்டாங்க. பவுல் சொல்றாரு, இவ்வளவு நாள் நீங்க ஆவியானவர் சொல்றதானே கேட்டுட்டு இருந்தீங்க, இயேசு கிறிஸ்து நீங்க சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்களே, நீங்க போய் இயேசுப்பாட்டை நீங்க மனம் கசந்து அழுதாலே உங்க பாவங்கள் மன்னிக்கப்படுமேன்னு சொல்றாரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பழைய ஏற்பாடு காலத்துல கிரியைகள் பக்கத்துல போயிட்டாங்க. ஸோ நம்மளும் இந்த காலத்துல அப்படிதாங்க இருக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ரட்சிப்பின் அனுபவம் நம்மளா பெற்றுக்கொண்டோம்னு நினைக்கிறோம். ஆனா அந்த ரட்சிப்பின் அனுபவம் கொடுத்தது ஆவியானவர். ஆவியானவர் சொல்றதை நம்ம ஒவ்வொன்றும் செய்யும் போது அதுதாங்க ரட்சிப்பின் அடையாளம். நம்ம அவர் சொல்றதை கேட்காம நம்ம சுயமாய் நமக்கு பிடிக்கிறத செய்யறதான் என்னன்னா மாம்சத்தை முடிக்கிறது. நம்ம ஆவியில இருக்கிறோமா மாம்சத்துல இருக்கோமா? நல்ல எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா தாவீது தாங்க. தாவீது பாத்தீங்கன்னா எங்க போனாலும் சரி, என்ன செய்தாலும் கடவுள்கிட்ட கேட்டு தான் செய்வார். ஆவியானவர்கிட்ட கேட்டு தான் சொல்வார். நான் இங்க போட்டுமா கடவுளே போ, இங்க வரட்டுமா கடவுளே வா, இதை பண்ணட்டுமா கடவுளே பண்ணு, இதெல்லாம் கடவுள்கிட்ட கேட்டு அவர் ஓகே சொன்னாதான் செய்வார். அதனாலதான் அவர் வந்து கடவுளின் இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனா இருந்தார். இயேசு கிறிஸ்துவும் அப்படிதாங்க. இயேசு கிறிஸ்து நீங்க பாத்தீங்கன்னா பெதஸ்தா குளத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு வருஷமா சரீரம் செயலிழந்து போன ஒரு மனுஷனை அங்க படுத்துட்டு இருக்காரு. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வர்றாரு. அங்க நிறைய பேர் இருப்பாங்க. பெதஸ்தா சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய நோயாளிகள் இருந்தாங்க. யாரையுமே இயேசு கிறிஸ்து போய் சந்திக்கவே இல்லை. வெறும் இந்த முப்பத்தெட்டு வருஷமா உடம்பு சரியில்லாத அந்த நோயாளியை பார்க்க தான் இயேசு கிறிஸ்து போனார். ஏன்னா ஆவியானவர் சொல்லியிருப்பார் இல்லையா, நீங்க போய் அந்த ஒரு முப்பத்தெட்டு வருஷமா உடம்பு சரியில்லாம இருக்காரு அவரை மட்டும் நீங்க சுகப்படுத்துங்க. ஏன் கடவுளே இத்தனை பேர் இருக்காங்க, நான் போனா எல்லாத்துக்கும் நான் சுகம் கொடுப்பனே, எனக்கு அந்த வல்லமை இருக்கே அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லவே இல்லை. சரி ஆவியானவரே நீங்க சொல்றீங்களே, நாங்க போய் அந்த ஒரே ஒருத்தருக்கு நான் கியூர் பண்றேன். அதுதான் ஆவியில நடக்கிறது. ஒவ்வொரு செகண்டும் நம்ம ஆவியில நடக்கணும். மாம்சத்துல நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் தான் உடம்பு சரியில்லை, நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் கியூர் பண்ணுவோம்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்துக்கும் அந்த வல்லமையை கொடுக்கலாம்னு சொல்லி எல்லாத்துக்கும் நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா கடவுள் இயேசு கிறிஸ்து பாருங்களேன், எக்ஸாம்பிள், பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் நமக்கு. ஆவியானவர் சொன்னா அந்த ஒருத்தருக்கு மட்டும்தான் செய்யணும். அதுதான் நம்ம கடவுளை எதிர்பார்க்கிறார். அதுதான் வந்து பவுல் வந்து கலாத்தியருக்கு சொல்றார். அதுதான் கடவுள் இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்றார். ஆவியானவர் சொல்றதை கேட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பும் நடக்கிறோமா, இல்லை நம்ம சுயத்துல நடந்து மாம்சத்துல நம்ம வாழ்க்கையை முடிக்கிறோமா? ஆவியானவர் மூலமா தொடங்கப்பட்ட இந்த வாழ்க்கை நம்ம முடியும் போதும் ஆவியானவர் மூலியமா தான் முடியணும். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நிறைய விஷயங்கள் வந்து மாம்சத்துல நாங்க செயல்படுறோம், எங்களுடைய கிரியைகள்னாலதான் எல்லாமே நடக்கு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம், எங்களை நீங்க வந்து நாங்க எப்படி இருந்தோமோ நீங்க அப்படியே ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொல்றதை நாங்க மறந்து போயிட்டோம் கடவுளே, எங்களை மன்னிங்க.
மறுபடியும் ஆவியானவர்னால நடத்தப்பட எனக்கு கிருபை தாங்க, அவர் சொல்றதை கேட்க கிருபை தாங்க, அப்படியே நடக்க கிருபை தாங்கன்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது நம்ம வாழ்க்கை மறுபடியும் ஆவியானவர் வசமா வந்து ஆவியானவரோட கைடன்ஸ்ல நடக்கும்போது நம்மை பார்க்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பார்கள். அதனால இன்னைக்கு தயவு செய்து நம்ம மாம்சத்துல நடக்காம ஆவியானவர் சொல்றதை கேட்டு ஆவியானவர் காட்டுற டைரக்ஷன்ல நம்ம போவோம். கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.